Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ரெண்டு நாள் முன்னாடி பிஜேபி தலைவர் அண்ணாமலை என்ன சொன்னார்னா, இந்த திமுகவை ஓய்க்காமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது இப்போ இல்லை, அவர் என்னைக்கு வந்தாரோ தலைவர் ஆனாரோ அன்னையிலேருந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாரு. இப்போ என்ன சொல்லியிருக்காரு, கூடுதலாக அறிவாலயத்தில் இருக்கிற செங்கலை உருகாமல் என்னால் தூங்க முடியாது, அதை உருகிட்டு தான் நான் என்னுடைய சபதத்தை நிறைவேற்றுவேன். கண்டிப்பாக ஒவ்வொரு செங்கலாக உருகி அறிவாலயத்தை தரமட்டமாக்குறது தான் என்னுடைய வேலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு முரசொலியில் மு க ஸ்டாலின் கதறி இருக்கிறார். என்னென்னா, எத்தனையோ பேர் வந்து கிளம்பியிருக்கிறாங்க, அதில் சில பேர் வந்து அறிவாலயத்தில் செங்கலை உருகிறதா சொல்கிறாங்க. செங்கலை வந்து உருகிறதுக்குங்கிறது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. அறிவாலயம் வந்து திராவிட பாரம்பரியமான ஒரு கட்டடம், பாரம்பரியமான கட்சியோட கோட்டை அது. அதில் வந்து நான் செங்கல் உருவுவேன், மண்ணை அள்ளி போடுவேன்னு சொல்கிறதெல்லாம் கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாதது. அண்ணா அறிவாலயத்தில் இருக்கிற புல்லை கூட இவங்களால் பிடுங்க முடியாது. அந்த அளவுக்கு நாங்கள் மக்கள் மனதிலையும் பெண்கள் மனதிலையும் அவ்வளோ தூரம் நாங்கள் இடம் பிடிச்சிருக்கிறோம். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி சொல்கிறத தயவுசெய்து நிறுத்திக்கோங்க அப்படிங்கிற அர்த்தத்தில் முரசொலியில் ஸ்டாலின் வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதுக்கு பதிலடி என்ன கொடுத்துருக்காங்க பிஜேபி டீம் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, திமுக ஒரு தடவை ஆட்சிக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆண்டுருச்சுன்னு சொன்னால் அதுக்கு அடுத்த அஞ்சு வருஷம் ஒரு நாள் அது ஆட்சியில் இருந்ததில்லை. இத்தனை வருஷம் நடைமுறையில் அது சாத்தியமே கிடையாது. ஒரு தடவை அவங்க ஆட்சி ஆண்டுட்டாங்களா அடுத்த தடவை அவங்க காணாமல் போயிடுவாங்கங்கிறது தான் வரலாறு. அது இந்த தடவை ஆட்சி செஞ்ச லட்சணம் ரொம்ப கேவலமாக இருக்குது. அதனால் இன்னும் அஞ்சு வருஷம் இல்லை, இன்னும் ஐம்பது வருஷம் ஆனால் கூட திமுக வர முடியாது. அந்த அளவுக்கு இந்த தடவை ஸ்டாலின் அரசோட ஆட்சி அவ்வளோ கீழ்த்தரமாக இருக்குது. அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, மகளிருக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், வருஷம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அறுபதாயிரம் கிடைக்குது. இதே திமுக அதுக்கு ஓட்டு போடாமல் நம்ம போயிட்டோம்னா அறுபதாயிரம் போச்சுன்னு நினச்சி போடுவாங்க அப்படிங்கிறது இவங்களுடைய எண்ணம். ஆனால் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ஆயிரம் ரூபா கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு சொத்து வரி ஏற்றுன, கரண்ட்டு பில்லை ஏற்றுன, எதெல்லாம் ஏற்ற முடியுமோ அத்தனையும் ஏற்றுனேன், அந்த ஆயிரம் ரூபாய்க்கு ஐயாயிரம் பிடுங்கிட்டேன், அதனால் நீ ஆயிரரூவா கொடுக்குறதெல்லாம் எங்களுக்கு ஒரு கணக்கே கிடையாது, அதனால் இந்த தடவை நான் உங்களை நாங்கள் நிச்சயமாக ஓட ஓட விடுவோம், விரட்டுவோம் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணமாக இருக்குங்கிறது நல்லாவே தெரியுது. அண்ணாமலை மேலே எல்லாருக்குமே ஒரு, அதாவது இவர் படித்தவர், சொல்கிறத செய்வார் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கிறதுனால அவர் செங்கலை உருவா உதவிடுவேன் அப்படின்னு சொல்கிறத நிச்சயமாக இந்த ஆள் செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியில் இருக்குது. நிச்சயமாக திமுகவை ஓட ஓட விடுறதுல முதன்மையான ஆள் யாருன்னு சொன்னால் அண்ணாமலை தான். அண்ணா திமுக செயலிழந்து போய் இருக்குது. அதோட நம்ம பார்த்தோம், இந்த போன தடவையே ஏகப்பட்ட இடங்கள்ல டெபாசிட் போச்சு. எல்லாம் நிறைய இடங்கள்ல பிஜேபியை தாண்டி மூணாவது இடத்துக்கு போச்சு. அந்த அளவுக்கு அதை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாரு அண்ணாமலை. இப்போ வந்து செங்கோட்டையன் வேறு இபிஎஸ்ஸை வாடுறதுக்கு தயாராக இருக்கிறாரு. சில பேர் சொல்கிறாங்க அது பிஜேபி போட்ட திட்டம்னு. பிஜேபியே திட்டம் போட தேவையில்லை. இபிஎஸ் அவரோட நுண்ணலும் தன் வாயால் கொடுன்ன மாதிரி வாயை வச்சுட்டு சும்மா இருக்கிறது இல்லை. அண்ணாமலையை ஒரு எதிரியாக நினச்சாரு. இவர் அண்ணாமலைக்கு தெரியாமல் அங்கே போய் காவடி எடுத்தார். ஆனால் அதுக்கு முன்னாடி அங்கே அண்ணாமலையை கூட்டி வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இந்த அண்ணாமலை உறுதியாக இந்த இருபத்தாறில் சாதிப்பாருங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.